ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோபி வந்து காரில் வந்துட்டுருக்காங்க ராதிகா கூட சண்டை போட்டுட்டு. அப்போ வந்து அவங்க அம்மா சொன்னாங்கல்ல, இனிமேல் நீ என் பையனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறது, இனியா வந்து எல்லா தப்பு பண்ணதும் நீங்கள் தான் டேடி அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறது, எழில் வந்து நீங்கள்லாம் ஒரு மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்கிறது எல்லாத்தையுமே மனசில் போட்டு குழப்பிட்டே வராங்க. ராதிகா வந்து சொன்னது பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படி இப்படின்னு சொன்னது எல்லாத்தையுமே மனசில் அசை போட்டே வராங்க. சடனாக அவங்களுக்கு வந்து நெஞ்சு வலி வந்து வந்துடுது. அவருக்கு தண்ணி குடிக்கிறாரு, ஆனால் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது. டக்குன்னு சரின்ட்டு ராதிகாவுக்கு வந்து கால் பண்ணால் ராதிகா வந்து காலை எடுக்கவே மாட்டேன்றாங்க. ரெண்டு மூணு தடவை எடு ராதிகா எடு ராதிகான்னு சொல்லிட்டு அப்படியே தவிச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் ராதிகா வந்து எழுந்துட்டு தான் இருக்காங்க, தூங்கலை இன்னும். அவங்க வந்து கோபியோட காலை பார்த்ததுமே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. ஸ்விட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு வரவே உடனே வந்து கோபி வந்து கமலாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னது இது, முத முதல்ல மாப்பிள்ளை நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க, சண்டை வேற போட்டு போயிருக்காரு, எடுத்து பேசி நல்ல பேர் வாங்கிக்கலாமா இல்லை ராதிகாட்டையே கொண்டு போய் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ராதிகாட்ட போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி முத முதல்ல மாப்பிள்ளை எனக்கு வந்து கால் பண்ணுறாங்க, நான் எடுத்து பேசி நல்ல பேர் வாங்கிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏமா எங்கள் வீட்டில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, இப்போ அவர் எதுக்கு உனக்கு கால் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன், எங்கேயாவது நல்லா ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் வந்து விழுந்து கிடப்பாரு, இந்த இடத்துல இருக்கேன் வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுவார், போய் கூட்டிகிட்டு வரியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து திட்டுறாங்க. பேசாமல் இரு, ஃபோனெல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லி சொன்னதும் சரி எனக்கே வம்பு நான் போகிறேன், இது உங்கள் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. அவங்களும் ஃபோன் எடுக்கல அப்படின்னதும் செழியனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. செழியன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறதே கேட்கவே இல்லை, நல்லா தூங்குறாரு. அதுக்கப்புறம் சரி அம்மாவுக்கு கால் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. வேண்டாம், இந்நேரத்துக்கு சொன்னால் அவங்க வந்து பயந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பாக்யா வந்து பார்க்குறாங்க, பார்த்தா இவரோட நம்பர் வந்து வருது. இந்நேரத்துக்கு எதுக்கு கால் பண்ணுறாங்க, எடுக்கிறதா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து யோசிச்சுட்டு எடுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் டக்குன்னு கோபி வந்து என்ன பண்ணுறாரு, வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்புறாரு. பாக்யா இந்த மாதிரி எனக்கு வந்து பயங்கர நெஞ்சு வலியாக இருக்குது, எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல, எனக்கு வந்து பயமாக இருக்குது, தயவு செஞ்சு காலை வந்து அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட் வந்து அனுப்புறாரு. அதை கேட்டுட்டு பாக்யா வந்து பதறிடுறாங்க. அப்புறம் உடனே கோபி வந்து கால் பண்ணுறாங்க. பாக்யா வந்து கால் வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. இப்போ எங்கே இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாக்யா இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப நெஞ்சுக்கிட்ட வந்து ரொம்ப வலிக்குது, நான் வந்து செழியனுக்கு கால் பண்ணேன், அவன் வந்து எடுக்கவே இல்லை, நீ தயவு செஞ்சு செழியனை வந்து கொஞ்சம் எழுப்பி அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி சொன்னதும் எங்கே இருக்கீங்க அப்படின்னதும் கிண்டி ஸ்டேஷன்ட்ட இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி வைங்க வைங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்யா வந்து காலை கட் பண்ணிட்டு போய் செழியனை வந்து எழுப்புறாங்க. செழியன் வந்து எழுந்திருக்கவே மாட்டேன்றாங்க. கதவை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி இது வந்து டைம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்குன்னு கீழே வந்து ஓடி வராங்க. கீழே வந்து கதவை திறந்துட்டு போய் ராதிகா வீட்டில் வந்து பெல் அடிக்கிறாங்க. அவங்களும் கதவை வந்து திறக்கிறது இல்லை. ராதிகாவுக்கு கால் பண்ணால் மொபைல் வந்து ஸ்விட்ச் ஆஃப் ஸ்விட்ச் ஆஃப்னே வருது. உடனே பாக்யாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. டக்குன்னு பார்த்தா செழியனோட கார் வந்து வெளியில் நிற்கிது.
உள்ள போயிட்டு சாவியை எடுத்துகிட்டு வந்து பாக்யா வந்து கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்படியே வழியில் பார்த்துட்டே வராங்க. அவங்க சொன்ன இடத்துல கோபி வந்து இருக்காரு. கோபி வந்து அதுக்குள்ளார வந்து மயக்கமே போட்டுறாரு. உடனே பாக்யா வந்து கோபி எழுப்புறாங்க. பாக்யா வந்துட்டியா, என்னால் ஒன்றும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து மயங்கிடுறாரு. உடனே பாக்யா வந்து டக்குன்னு ஆம்புலன்ஸ்க்கு வந்து கால் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து எழிலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எழிலுக்கு கால் பண்ணி என்னம்மா இந்நேரத்துக்கு அப்படின்னது இந்த மாதிரி வந்து விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. கோபி வந்து நெஞ்சு வலியில் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னது. சரி சரிம்மா நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழிலுமே சொல்லிடுறாங்க. பாக்யா வந்து அவசரமாக ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. ஐசியூவில் வந்து இருக்காரு கோபி. அங்கே வந்து அவருக்கு வந்து எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் வந்து போயிட்டுருக்கு. அப்போ எழில் வந்து வந்துடுறாங்க. என்னமாச்சு அப்படின்னதும் தெரியலடா, அவருக்கு வந்து பயங்கர நெஞ்சு வலி வந்துருச்சு, அதனால சரின்னு சொல்லிட்டு அவர் மற்றவங்களுக்குலாம் கால் பண்ணால் யாருமே எடுக்கலன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கால் பண்ணாரு. நானும் ராதிகாவுக்கு ட்ரை பண்ணேன், ஸ்விட்ச் ஆஃப் ஸ்விட்ச் ஆஃப்னே வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னதும் தெரியல, உள்ளே வந்து கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிஸ்டர்லாம் வெளியில் வராங்க, நர்ஸ் எல்லாம் வெளியில் வராங்க. என்னன்னு கேட்கும்போது இப்போ எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரமாக அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. சரி இப்போ எழுப்பி எல்லாரையும் சொல்லிடலாமா அப்படின்னு கேட்கும்போது வேண்டாம், இந்த நட்ட நடு ராத்திரியிலன்னா எல்லாருமே வந்து பயந்துடுவாங்க, ட்ரீட்மெண்ட் வேறு போயிட்டுருக்கு, இப்போ நம்ம என்னன்னு சொல்கிறது, பொறு டாக்டர் வந்து ஏதாவது சொல்லட்டும், அது இல்லாமல் டெஸ்டெல்லாம் வேறு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அந்த டெஸ்டெல்லாம் எடுக்கட்டும், அப்புறம் நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கப்புறமும் ராதிகா கால் பண்ணுறாங்க. ராதிகா வந்து மொபைலே எடுக்கிறது இல்லை. ஆனால் இங்கே வீட்டில் இருந்து செழியன் பாட்டி இனியாலாம் வந்துடுறாங்க. அப்படியே பதறிட்டு வராங்க. என்னாச்சு பாக்யா, என்னாச்சு பாக்யா அப்படின்னதும் இல்லை அவருக்கு இந்த மாதிரி வந்து நெஞ்சுவலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்டியக் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ என்னாச்சு என் பையனுக்கு, நான் இப்பயே கோபியை பார்க்கணும் பார்க்கணுன்றாங்க. இல்லை ஐசியூவில் இருக்காங்க, இப்போ பார்க்கலாம் முடியாதத்த அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து டாக்டர் வந்து வெளியில் வராங்க. டாக்டர் வந்து வெளியில் வந்துட்டு எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு வந்திருக்கிறது வந்து கார்டியக் அட்டாக் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அவருக்கு வந்து பிளாக் இருக்குது, இமீடியட்டாக வந்து ஓப்பன் ஹார்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் ஆப்ரேஷனுக்கு வந்து ரெடி பண்ணுறோம், ஏன்னா யோசிக்கலாம் டைம் இல்லை, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செழியன் வந்து என்னது இது, இவங்க திடீர்னு இப்படி சொல்கிறாங்க, நம்ம வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கெல்லாம் டைம் இல்லைடா, அவங்க எவ்வளோ எமர்ஜென்சியாக வந்து இப்போது ரெடி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, நம்ம வந்து இதுக்கு ரெடி பண்ணிடலாம், ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ராதிகாவுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் அவங்க வந்து சுவிட்ச் ஆஃப்னே வருது அவங்க மொபைலு. அவங்க வீட்டுக்கும் போய் கதவை தட்டி பார்த்தா அவங்க வந்து திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார வந்து ஃபார்மாலிட்டிஸ் ரெடி பண்ணி சைன் வாங்குறதுக்காக வந்துடுறாங்க. இமிடியேட்டாக இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், உயிரை காப்பாற்றியாச்சு, ஆனால் வந்து இமிடியேட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் நான் ராதிகாவுக்கு வந்து கால் பண்ணுறேன், ஏன்னா அவங்க தானே வந்து சைன் பண்ணணும் அப்படின்னதும் உடனே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தானே ஒய்ஃபு, நீங்கள் வந்து சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து எழில் சரியா நீங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க சைன் பண்ணுங்க அப்படின்னதும் இல்லை இல்லைம்மா ஒய்ஃப் தான் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பாக்யா சொல்கிறாங்க, அப்போ ராதிகாவுக்கு எப்படியாவது நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும், இது வந்து எவ்வளோ பெரிய முடிவு, அவங்கள கேட்காம நம்ம வந்து எடுக்கிறது சரியாக இருக்காது, அவங்க தானே டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பாட்டி வந்து திட்டுறாங்க. அவன் இந்த நிலைமைக்கு வந்தது காரணமே அவளாக தான் இருக்கும், நீயும் ஃபோன் பண்ண அவள் எடுக்கவும் மாட்டேன்றா, இப்போ வந்து என் பையனோட உயிர் தான் எனக்கு வந்து முக்கியம், நீ சைன் பண்ணு பாக்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லத்த அது வந்து சரி வராது, அது வந்து தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சீனோட இன்னைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாக்யாவே சைன் பண்ண போகிறாங்களா இல்லை வந்து ராதிகா வந்துடுறாங்களா அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போ வந்து கோபி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல வேறு வழியே இல்லாமல் பாக்யாட்ட ஹெல்ப் கேட்க பாக்யாவும் வந்து பண்ணிடுறாங்க. ஏன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நல்லவங்களா கெட்டவங்களா, நமக்கு நல்லது பண்ணாங்களா கெட்டது பண்ணாங்களான்லாம் யோசிக்க முடியாது. மனிதாபிமானம் அப்படின்றது தான் முக்கியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சும்மாவே வந்து பேனிக் அட்டாக் வந்ததுக்கே பாட்டி வந்து கோபியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா? இப்போ பாக்யா வீட்டில் தான் வந்து ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கு. கோபி ராதிகா எல்லாரும் அங்கே இருக்கிற மாதிரி வந்து ஷூட்டிங் ஸ்பாட் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து கோபியோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் மறுபடியும் பாக்யா வீட்டுக்கு தான் கோபி வரப்போறாரா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த பாட்டியும் சும்மா இருக்க மாட்டாங்களே, அப்புறம் மறுபடியுமா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. ஸோ எப்படி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் முன்ன மாதிரி இருக்க மாட்டார் கோபி, கண்டிப்பாக வந்து திருந்திருப்பார். அவரோட தவறை வந்து அவர் உணர ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஸ்டோரி லைனை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸ்டோரி வந்து முடிய போகுதா, பாக்யா வந்து தனியாக வந்துடுறாங்களா என்னன்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.